கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
அரியலூர் மாவட்டம் செந்துறை பக்கத்தில் இருக்கக்கூடிய கோட்டைக்காடு கிராமத்தில் மருமகளின் மீது இருந்த சந்தேகத்தில் 2 வயது குழந்தையின் வாயில மண்ணை போட்டு கொன்ற மாமியாரின் கொடூரமான செயலை பற்றி இப்போ பார்க்கலாம்.
அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள கோட்டைக்காடு கிராமத்தை சேர்ந்தவர் ராஜா என்பவர் வெளிநாட்டில் ஏசி மெக்கானிக்காக பணிபுரிந்து வரும் நிலையில் அவருடைய மனைவி சந்தியா தன்னுடைய 2 குழந்தைகள் மற்றும் மாமியாருடன் கோட்டைக்காடு கிராமத்திலேயே வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு சந்தியாவின் 2 குழந்தைகளும் வீட்டின் வெளியே விளையாடிக் கொண்டிருக்க பண்ணையில் பால் ஊற்றுவதற்காக சென்றிருக்கிறார். பின்னர் வீட்டிற்கு வந்து பார்த்தபொழுது விளையாடிக் கொண்டிருந்த சந்தியாவின் இரண்டாவது குழந்தை கிருத்திகா சுய நினைவு இல்லாமல் வாயில் மண்ணுடன் கிடந்திருக்கிறார். இதை கண்டு பதறிப்போன சந்தியா குழந்தையை கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் ராஜா மருத்துவமனைக்கு தூக்கி சென்றிருக்கிறார். ஆனால் அங்கு குழந்தையை பரிசோதித்த மருத்துவர்கள் ஏற்கனவே குழந்தை இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். பின்னர் இது குறித்து தளவாய் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து உடலை கைப்பற்றி போலீசார் பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதைத் தொடர்ந்து தாய் சந்தியா குழந்தை இறந்ததில் தன்னுடைய மாமியார் மீது சந்தேகம் இருப்பதாக புகார் ஒன்றை அளித்தார். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த குவாகம் இன்ஸ்பெக்டர் சித்ரா மற்றும் தளவாய் போலீசார் விருத்தம்பாளை பிடித்து நீண்ட நேரம் நடத்திய விசாரணைக்கு பின்னர் தப்பிக்க வழியில்லாத மாமியார் விருத்தம்மாள் நான் தான் குழந்தையின் வாயில் மண்ணை போட்டுக் கொன்றதாக ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதில் இரண்டாவதாக பிறந்த பெண் குழந்தை கிருத்திகா தன் மகனுக்கு பிறந்ததில்லை என்றும் தன் மகன் வெளிநாடு சென்ற பிறகுதான் அந்த குழந்தை பிறந்ததால் ஆரம்பத்திலிருந்தே அந்த குழந்தையை பிடிக்காமல் இருந்ததாக கூறியிருக்கிறார். இதனால் மாமியார் விருதாம்பாள் மருமகள் சந்தியாவிடம் அவ்வப்போது பிரச்சனையிலும் ஈடுபட்டு வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் சம்பவத்தன்று குழந்தைகள் இருவரும் மண்ணை அள்ளி போட்டு விளையாடிக் கொண்டிருந்தனர். இதனால் ஆத்திரமடைந்த விருதாம்பாள் குழந்தை கிருத்திகாவின் வாயில் மண்ணை அள்ளி போட்டுள்ளார். இதனால் குழந்தை கிருத்திகா மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழந்தார். இதைத் தொடர்ந்து தளவாய் போலீசார் விருத்தம்பாளை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இதனால் மருமகளின் மீது ஏற்பட்ட சந்தேகத்தில் பாட்டியே குழந்தையின் வாயில் மண்ணை போட்டு கொலை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
பெண் குழந்தைகள் மீது ஆன தாக்குதல் வந்து கண்டிக்கத்தக்கது. இது போன்ற செயல்கள் வந்து அங்கங்கே வந்து நடக்கிறது வந்து ரொம்ப வேதனை அளிக்கிறது. பெண்கள் இப்போ வந்து சரிசமமான பெண்கள் வந்து ஆணுக்கு நிகராக பெண்கள் வளர்ந்துக்கிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில், பெண்கள் எல்லா துறைகளிலும் வளர்ந்து வர இந்த சூழ்நிலையில் ஏன் அந்த பெண் குழந்தைகள் மேலே இருக்கிற இந்த ஒரு வன்முறை தாக்குதல் வருதுன்றது தெரியலை. அதே நேரத்தில் பெண் குழந்தைகளும் வந்து நாகரீகத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அதி வேகமான வளர்ச்சியை நோக்கி, அதாவது அவர்களும் போதை பழக்கத்துக்கு ஆளாகி வந்து கெடுற சூழ்நிலையெல்லாம் இருக்குது. ஆனால் அதையெல்லாம் சிறு குழந்தைகளுக்கே வந்து இந்த மாதிரி வந்து விஷத்தையும் மண்ணள்ளியும் போட்டும் பல்வேறு முறைகளில் வந்து கொல்றது வந்து வந்து பெண் குழந்தைகள் தாக்குதல் வந்து கண்டிக்கத்தக்கது. பெண் குழந்தைகள் வந்து போற்றப்பட வேண்டியவர்கள். பெண் குழந்தைகள் வந்து இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ஆணையும் மிஞ்சிய பல சாதனைகளை படைத்த வரலாறுலாம் இருக்குது.
சென்னை வியாசர்பாடியில் விஜயலட்சுமி ராஜ்குமார் என்ற கூலி வேலை செய்யக்கூடிய தம்பதிகளுக்கு ஏற்கனவே 2 பெண் குழந்தைகள் இருக்கக்கூடிய நிலைமையில மூன்றாவது மீண்டும் ஒரு பெண் குழந்தை பிறந்ததுனால தந்தையே அந்த குழந்தையை கத்திரிக்கோலால் குத்தி கொன்ற கொடூரமான சம்பவத்தை இப்போ பார்க்கலாம்.
சென்னை வியாசர்பாடியை சேர்ந்த ராஜ்குமார் விஜயலட்சுமி தம்பதியினருக்கு 5 மற்றும் 2.5 வயதில் 2 பெண் குழந்தைகள் உள்ளனர். இந்த நிலையில் கடந்த மாத இறுதியில் இவர்களுக்கு மூன்றாவதாக மீண்டும் ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது. இந்நிலையில் கடந்த 7ஆம் தேதி காலையில் தாய் விஜயலட்சுமி வீட்டில் குளித்துவிட்டு வந்து பார்த்தபொழுது பிறந்து 9 நாட்களேயான குழந்தையின் வயிற்றில் கூரிய ஆயுதத்தால் குத்தியதை போன்ற காயங்கள் இருந்திருக்கிறது. இதை கண்டு அதிர்ச்சியடைந்த அவர் உடனடியாக தனது குழந்தையை எழும்பூர் குழந்தைகள் நல மருத்துவமனையில் அனுமதித்திருக்கிறார். இந்த நிலையில் குழந்தை சிகிச்சை பலனின்றி கடந்த 9ஆம் தேதி உயிரிழந்தது. பின்னர் இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த மாவட்ட குழந்தைகள் நல பாதுகாப்பு அதிகாரி இது குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்று வியாசர்பாடி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் நடத்திய தீவிர விசாரணையில் குழந்தையின் தந்தை ராஜ்குமாரே தன்னுடைய குழந்தையை கத்திரிக்கோலால் 3 முறை குத்தியது அம்பலமானது. இதையடுத்து அவரை கைது செய்த போலீசார் அவரிடம் நடத்திய விசாரணையில் ஏற்கனவே 2 பெண் குழந்தைகள் இருக்கும் நிலையில் மீண்டும் பெண் குழந்தை பிறந்ததால் ஆத்திரத்தில் கொலை செய்ததாக தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து ராஜ்குமாரை கைது செய்த வியாசர்பாடி போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
அந்த செயலில் ஈடுபடுறவங்களுக்கு கடுமையான தண்டனையை வந்து கடுமையான பிரிவுகளில் வந்து வழக்கு பதிவு செஞ்சு காவல்துறை வந்து அவர்கள் வந்து எளிதில் வந்து வெளியே வராத அளவுக்கு பண்ணணும். கடுமையான தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு அவங்களும் முயற்சி பண்ணணும். நீதித்துறையும் இதில் வந்து ஒரு விசேஷ பார்வையை வந்து செலுத்த வேண்டிய சூழல் வந்து விட்டது. அப்படி அவங்க வந்து இது அவங்களால வளர்க்க முடியலன்னு சொன்னால் தொட்டில் குழந்தை போன்ற திட்டங்கள் இருக்கிறது. அது சமூக நலத்துறையின் கீழே பல்வேறு திட்டங்கள் இருக்கிறது. அரசிடமே கூட ஒப்படைத்து அந்த குழந்தையை வளர்க்க செய்யலாம். அது போன்ற செயல்கள்லாம் ஈடுபடாமல் இந்த வந்து பெண் குழந்தைகளை சாகடிப்பது என்ற லெவலுக்கு போகிற அளவுக்கு உள்ளது வந்து கடுமையாக கண்டிக்கத்தக்கது. இதுக்கு வந்து கடுமையான தண்டனையை வந்து காவல்துறை தரணும்.
இன்னைக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப அரிதாக மாறிட்டு இருக்கு அப்படிங்கிறத தெருவுக்கு தெரு முளைச்சிருக்கக்கூடிய கருத்தரிப்பு மையங்களை நமக்கு சொல்லுது. இந்த மாதிரியான சூழ்நிலையில் யார் மேலேயோ இருக்கக்கூடிய கோபத்தை குழந்தைகளை கொன்று பழி தீர்த்து கொள்ளக்கூடிய மனப்பான்மையை ஒரு மனநோய் அப்படின்னு தான் நம்ம கண்டிப்பாக சொல்லியாகணும். இனி வரக்கூடிய காலங்களில் இது போன்ற அவலங்கள்லாம் நிகழாமல் இருக்கணும் அப்படின்னா அரசாங்கமும் ஒரு பெரிய நடவடிக்கை எடுத்தாகணும் அப்படிங்கிறது தான் பலருடைய கோரிக்கையாக இருக்குது. மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.